ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அரிசி உப்புமா. எஸ், உப்புமான்னு சொன்னோன்னே எல்லோரும் ஓடாதீங்க, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த உப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. அரிசி உப்புமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக அதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அரிசியும் பருப்பும் ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் வந்து ஆற விட்டுறலாம். டக்கு டக்குன்னு உப்புமாவை ரெடி பண்ணிடலாம். குக்கர் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகா, இஞ்சி, ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுருங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். அடுத்ததாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரிசி எடுத்துக்கலாம். அரிசியில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கோர்ஸ் கிரைண்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ முக்கால் பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்குங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே அதிலேயே வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஈஸியான அரிசி உப்புமா ரெசிபி ரெடி ஆகிடும். உப்புமா வந்து பர்ஃபெக்டாக வரத்துக்கு நான் ரேஷியோ மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 3லேருந்து 4 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான ஈஸியான இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த ரெசிபி வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அம்மாலாம் சாப்பிட்ருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொல்லி தான் இந்த ரெசிபி நானும் செஞ்சேன். ஸோ எங்கள் வீட்லேயும் இது அதிகமாக செஞ்சதே கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபியை மறக்காமல் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங். Take care.